பெண்ணி அவர்களுக்கு இந்த பகுதி மக்களுக்கு ஆற்றிய அருந்தொண்டை பாராட்டி நம்முடைய இதே இதயம் டாக்டர் புரட்சி மாண்பு அம்மா அவர்கள் அவர் புகழ் என்றென்றும் நிலைத்து நிற்பதற்கு ஒரு மிகப்பெரிய மணிமண்டபத்தினை இங்கு நிறுவினார்கள் என்பதையும் தேனி மாநகரில் புதிய பஸ் நிலையத்திற்கு பெண்ணிக்கு அவருடைய பெயரை சூற்றினார்கள் என்பதையும் இந்த பகுதிக்கே மாண்ப அம்மாவர்கள் வந்து அவருடைய நினைவை போற்றுகின்ற வகையில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டத்தை நடத்தினார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்வதோடு முல்லை பெரியார் அணைக்கற்றினுடைய மொத்த உயரம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி என்ற நிலையில் தான் பெண்ணி அவர்கள் இந்த அணையை கெட்டி முடித்தார்கள் திமுக ஆட்சியில் பராமரிப்பு பணிகளுக்காக அதனுடைய உயரத்தினை நூற்றி முப்பத்தி ஆறு அடியாக நிலைநிறுத்தி மான்மிகு அம்மாவர்கள் அதனை புரிந்து கொண்டு முல்லை பெரியார் அணையினுடைய அனைத்து பராமரிப்பு பணிகளையும் மான்மிகு அவர்கள் ஆட்சி காலத்தில் செய்து முடித்தார்கள் என்பதை நான் இங்கே நினைவுகளை கடமைப்பட்டிருக்கிறேன் மான்மிகு அவர்கள் அந்த அணையை மீண்டும் பலப்படுத்தியதன் விளைவாக இந்த அணை எந்த நிலையிலும் இந்த பகுதியில் பூகமம் ஏற்பட்டாலும் அணைக்கு எந்த சேதமும் ஏற்படாது என்ற நிலையை அம்மா அவர்கள் உருவாக்கி தந்தார்கள் என்பதனை இந்த நில நிலத்தில் நான் நினைவு கடமைப்பட்டிருக்கிறேன் ஆக பெண்ணிக்கு அவர்கள் அணையை கட்டினார்கள் அம்மா அவர்கள் மீண்டும் அதனுடைய உயரத்தை நூற்றி முப்பத்தி ஆறுல இருந்து நூற்றி நாற்பத்தி இரண்டு அடியாக உயர்த்துவதற்கும் அதன் அருமையில் அருகாமையில் இருக்கின்ற மண்ணணையை பலப்படுத்துவதற்கும் மண் அணையை பலப்படுத்தியதற்கு பின்னால் மீண்டும் அதனுடைய முழு உயரமான நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியாக தேக்கிக் கொள்ளலாம் என்ற வரலாற்று தீர்ப்பனை அம்மாறு உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக பெற்றுத்தந்தார்கள் என்பதுதான் வரலாறு ஆக புதிய வரலாறை உருவாக்கியிருந்த அம்மாவர்களுக்கு நன்றி செலுத்துகின்ற விழாவாகவும் இந்த விழா இன்றைக்கு தமிழக மக்களால் போற்றி புகழப்படுகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்

ல் கார்கோ உங்கள் கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டன் என்றும் உங்களுடன் மை இந்தியா